பிள்ளையானால் கடத்தப்பட்ட மற்றுமொரு நபர், வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். யாழில் தவறான முடிவெடுத்து யுவதி உயிர் மாய்ப்பு. வெலிக்கடை சிறைச்சாலையில் உயிரிழந்த இளைஞன் விசாரணைகளின் அடுத்த கட்ட நகர்வு. மன்னாரில் அனுர ஆற்றிய பிரச்சார உரையை ஏற்க முடியாது, சுமந்திரன் தெரிவிப்பு. நாட்டில் 5 டெங்கு மரணங்கள் பதிவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஆய்வுகள் ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளை இலங்கை அரசாங்கம் வெளியிடுமா? இம்ரான் எம்பி காட்டம். பிள்ளையானுக்கு மிக அருகில் இருந்தவர் எடுத்த திடீர் தீர்மானம், இன்று வெளிவரப்போகும் பல உண்மைகள். புலம்பெயர் தமிழர்களுக்கு யாழில் வைத்து ஜனாதிபதி வழங்கிய செய்தி.
தொடர்பென விரிவான செய்திகள்.
கடத்தல் சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பில் நாளுக்கு நாள் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் யுத்த காலத்தின் இறுதிப் பகுதியான 2009ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் பிள்ளையான் மற்றும் அவரின் குழுவினரால் கடத்தப்பட்ட வர்த்தகர்கள் தொடர்பில் சில தகவல்கள் கசிந்துள்ளன. அதற்கமைய 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கொழும்பில் உள்ள வர்த்தகர்களை கடத்தி பிள்ளையான் பணம் பறித்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. எனவே தனது சித்தப்பா மற்றும் அவரின் மகனையும் பிள்ளையான் குழுவினர் கடத்தி 5 கோடி ரூபாய் பணம் பெற்றதாக எமது தலைமுறை கட்சியின் ஸ்தாபகர் சிதம்பரம் கருணாநிதி தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பரணி பகுதியில் யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை பதிவாகியுள்ளது. இந்த யுவதியின் உயிரிழப்புக்கான காரணம் குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இந்நிலையில் யுவதியின் சடலம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளமொன்றில் இருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் தவசிக்குளம் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த சிவராசு சிலுஷன் வயது 23 என்பவரே உயிரிழந்தார். நண்பர்களுடன் சிட்டிவேரம் பகுதியில் உள்ள குளமொன்றில் நீராடிய போது குறித்த இளைஞர் தாமரை கொடியில் சிக்குண்டு உயிரிழந்துள்ளார். அவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை போலீஸ் காவலில் இருந்த பொழுது உயிரிழந்த நிமேஷ் சத்சாரா என்ற இளைஞனின் உடலை இம்மாதம் 23ஆம் தேதி தோண்டி எடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வுத்துறையின் கொலை விசாரணை பிரிவுக்கு நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து பிரேத பரிசோதனை நடத்த 3 பேர் கொண்ட நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தலைமை நீதித்துறை மருத்துவ அதிகாரி இந்த மாதம் 23ஆம் தேதி இளைஞனின் உடலை தோண்டி எடுக்க உத்தரவிடுமாறு கோரியதால் குற்றப்புலனாய்வுத்துறையின் கொலை விசாரணை பிரிவின் அதிகாரிகள் சமர்ப்பித்த சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மன்னாரில் ஆற்றிய தேர்தல் பிரச்சார உரை முற்றுமுழுதாக தேர்தல் விதிமுறை மீறலாகும். ஒரு வகையில் தேர்தலில் மக்களுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்ற ஒரு உரையை அங்கு அவர் நிகழ்த்தியிருக்கிறார் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். மன்னார் நகர சபைக்கு தமது தேசிய மக்கள் சக்தியினரை மக்கள் தெரிவு செய்தால் அந்த நிர்வாகத்தின் திட்டங்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு நாம் அங்கீகாரம் வழங்கி நிதி ஒதுக்கீடு செய்வோம். வேறு தரப்படும் நிர்வாகம் போனால் அவர்களின் திட்டங்கள் குறித்து 1க்கு 10 தடவை பரிசீலித்தே முடிவெடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு உரையாற்றியுள்ளதாக சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிக காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டுவலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு நிற கொப்பளங்கள் மற்றும் இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டில் விளக்கமில்லாத தமது இடமாற்றம் குறித்தும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தன்னுடைய ஆராய்ச்சிக்கு ஏற்படுத்தப்பட்ட தடைகள் குறித்தும் இலங்கை தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் அசங்க அபேகுணசேகர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். 2019 ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சிலிருந்து தாம் இடமாற்றம் செய்யப்பட்டமை தொடர்பில் தமக்கு உரிய விளக்கம் வழங்கப்படவில்லை. அதே சமயம் தாம் ஒருபோதும் வசிக்காத பதவியான அமைச்சர் ஆலோசகர் பதவிக்காய் தாம் பெர்லினுக்கு மாற்றப்படுவதாக தமக்கு தெரிவிக்கப்பட்டதென்றும் அசங்க அபேசேகர தமது கடிதத்தில் தெரிவித்தார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தமது ஆராய்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டதாகவும் அவர் தமது கடிதத்தில் குறிப்பிட்டார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளை இலங்கை அரசாங்கம் வெளியிடுமா என்பது குறித்து தாம் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்தார். மூதூர் கலாச்சார மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார். ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளை வெளியிடுவோம் என்று ஜனாதிபதி கூறுகிறார். இதற்காக இன்னும் 2 தினங்களே உள்ளன. பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்களால் அவற்றை செய்ய முடியுமா என்று. தேர்தல் காலத்தில் மாத்திரம் இவர்கள் திருடர்களை பிடிக்க வேண்டும், சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க வேண்டும், தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றெல்லாம் மேடைகளில் பேசித் திரிகின்ற இவர்களால் இன்னும் உருப்படியான வேலைகள் எதையும் செய்ய முடியாமல் இருக்கிறது. பண மோசடிகளை செய்கின்றவர்கள் மாத்திரம் திருடர்கள் அல்ல என்று தேசிய மக்கள் சக்தியின் கல்வியில் பட்டங்களை திருடியிருக்கிறார்கள். அதுவும் ஊழல்தான். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 156 பேரும் இன்னும் அவர்களுடைய கல்வி தகமையை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் நமது தலைவர் சஜித் பிரேமதாச மொண்டசரியிலிருந்து உயர்கல்வி வரையும் அவருடைய தகமையை பாராளுமன்றத்தில் உறுதிப்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானுடன் பணியாற்றிய நபர் ஒருவர் தானே முன்வந்து குற்றப்புலனாய்வு துறையிடம் சரணடைய உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானிடம் விசாரணைகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் விரைவாகவும் புதிய கோணத்திலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதன் காரணமாக ஒரு குழுவினர் அச்சமடைந்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தாக்குதல் நடைபெற்று 6 வருடங்கள் ஆகின்றன. பல்வேறு விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. எமது அரசாங்கம் புதிய கோணத்தில் விசாரணைகளை துரிதப்படுத்தியுள்ளது. இதன்படி பிள்ளையானுடன் உடன் பணிபுரிந்ததாக கூறப்படும் ஒருவர் இன்று சரணடைய வருகிறார். அவர் பிள்ளையானுக்கு மிக அருகில் இருந்த ஒருவராவார். இவரின் வாக்குமூலத்தின் மூலம் பல தகவல்கள் வெளியாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கிலிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் நாட்டிற்கு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்கள் மக்களை பிரித்துள்ளன. ஆனால் கடந்த பொது தேர்தலின் பொழுது வடக்கு, கிழக்கு, தெற்கு, தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் என அனைவரும் ஒன்றுபட்டு வாக்களித்தனர். அப்படிப்பட்ட ஒன்றிணைந்த தேர்தல்களே எமக்கு வேண்டும். மீள பிரிய மக்கள் பிரிந்து வாக்களிக்க கூடாது. தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என அனைவரும் ஒரு நாட்டு மக்களாக ஒன்றாக வாழ வேண்டும். சகல மக்களுக்கும் சமமான உரிமை வேண்டும். அவ்வாறான நாடுதான் நமக்கு தேவை. கடந்த காலங்களில் போர் புரிந்தோம், அதனால் என்ன நடந்தது? அழிவுகளை சந்தித்தோம், எம் உறவுகளை இழந்தோம். வடக்கிலும் தெற்கிலும் அதே நடந்தது. மீள அப்படி நிலை எமக்கு வரக்கூடாது. எங்கள் தலைமுறைகள் போர் புரிந்தோம், அடுத்த தலைமுறைகள் போர் இல்லாமல் சமாதானமாக அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று வெளிப்படுத்துவோம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்துவோம். அரசாங்கத்திடம், போலீசாரிடம், இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துவோம் என அவர் இதன் பொழுது கூறியுள்ளார்.